Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன மந்த்து பார்க்க போகிறோம், என்ன மாதிரி டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் ஆஃப்டர் எயிட்டீன்த் வந்து நம்ம பேபிக்கு பிளான் பண்ணலாமான்றத டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக வந்து ஆடி மாதம் நம்ம ப்ரெக்னென்சி பிளான் பண்ணக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்கிறத பார்த்துருப்போம். ஸோ நான் அதை தான் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு மாதம் ஃபஸ்ட்டு வருஷம் வந்து நம்ம இந்த மாதிரி ஆடி மந்த்துன்னு சொல்லிட்டு முறைப்படி கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அடுத்த வருஷத்துலேருந்து கூட்டிகிட்டு போகலைன்னா நீங்கள் தாராளமாக பிளான் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ அது எதனால் ஆடி மாதம் வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அது வந்து சித்திரை மாதம் குழந்த பிறக்கும். சித்திரை மாதம் ரொம்ப வெயில், அக்னி ஸ்டார்ட் ஆகிடும். சொல்லப்போனால் இப்போலாம் அக்னி வந்து ஸ்டார்ட் ஆகுறது தெரில, முடிஞ்சிருது. எதனாலனா அந்த அக்னி வந்து ஒரு மழை பெஞ்சு அழிஞ்சிருது. ஸோ அந்த அக்னியோட உக்கரம் வந்து அழிஞ்சிருது. அது அதாவது நம்ம அக்னியே இல்லாத மாதம்தான் ரொம்ப ஹெவியாக நம்மளுக்கு வந்து வெயில் அடிக்குது. ஸோ அந்த காலகட்டங்கள் வந்து நம்மளுக்கு டோட்டலாக வந்து நம்மளோட வானிலை வந்து மாறிடுச்சு, கிளைமேட்ஸ் எல்லாமே மாறிடுச்சுன்றது நம்மளாலே உணர முடியுது. ஸோ ம எப்போ வெயில் அடிக்கும்னு நினைக்கிறப்ப மழை பெய்யுது, நம்மளுக்கு வந்து எப்போ மழை பெய்யும் அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து நம்ம ரெடியாக எல்லாம் ரெயின் கோட்டு எல்லாமே எடுத்துருப்போம். சு அப்படியே சுட்டரிக்கிற வெயிலாக அடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் எதுவும் மைண்ட் பண்ணிக்காதீங்க, தாராளமாக இருக்கலாம்னு சொல்லியிருப்பேன். சரி, அது நாங்கள் இருந்தது இருந்துட்டோம் சிஸ்டர், ஆடி பதினெட்டு ஆயிடுச்சு, நான் இதுக்கப்புறம் ஃபேமிலியில் இருக்கேன்னா தாராளமாக இருக்கலாம். ஸோ அந்த அக்னி நட்சத்திரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் தான் இருக்கும். அந்த குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் அது முடிஞ்சிரும். ஸோ அதே டைம் தான் அப்பயும் வரும். அதனால் மே மாதம் பிறந்துருன்றதுக்காக வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஃபேமிலியில் இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆடி பதினெட்டுக்கு அப்புறமேலு நீங்கள் ஃபேமிலியில் இருக்கிறனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. தாராளமாக நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணலாம். சரி, ஓகே, அமாவாசை வருது. ஆடி அமாவாசை இந்த மாதம் வந்து நம்மளுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி வருது. ஸோ ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நார்மலாக அமாவாசை பூஜை வீட்டில் இருக்கவங்க அஸ் யூஷுவல் எப்பயும் போல் இருந்துருங்க. நம்ம ப்ரெக்னென்சிக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கண்டிஷி அதிகமாக இருந்தாலே நம்மளுக்கு ஏதாவது ஒரு கடை குறை இருந்துகிட்டே தான் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்டிஷ்டியோட குறைய வந்து நம்ம அழிப்போம். அதுக்கு வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணியில் லெமனை போட்டு வச்சுருங்க. அதில் ஒரே ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு திருநீர் போட்டு எல்லாரும் பார்க்குற மாதிரி வந்து முன்னாடி வச்சுருங்க. ஸோ அதை பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து கண்டிஷ்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அழிஞ்சிரும். ஸோ கண்டிஷ்டி போணுச்சுனாலே நம்ம ஹெல்த் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பேபி வந்துடும். ஸோ நம்மளுக்கும் அந்த உடம்புகளும் வலிகள், தேவையில்லாத வீட்டில் சண்டைகள் எல்லாமே வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நாலூட்டாறு விளக்கு ஏற்றுங்க. நாலூட்டாறு விளக்கு ஏற்றுனாலே வந்து நம்மளுக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கே நாலூட்டாறு நம்மளால் எந்திரிக்க முடியுது? ஸோ நம்ம ஒரு ஆறு மணிக்கு மேலே எந்திரிச்சாலுமே எந்திரிக்கிற டைம் வந்து வாசலில் விளக்கு ஏற்றலாம், தாராளமாக விளக்கு ஏற்றலாம். பீரியட்ஸ் டைமில் மட்டும் ஏற்றாதீங்க.
ஸோ அது கூட வீட்டில் வேறு யாராவது இருந்தால் ஏற்ற வைக்கிறனா வைக்கலாம், நல்லது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இது நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். எல்லாமே வந்து நம்மளோட வந்து ஒரு பிரபஞ்சம் கொடுக்குற ஒரு விஷயம்தான். நம்ம முழுக்க முழுக்க எதை நம்பிக்கையாக மனசில் வச்சுக்கிட்டு பிளான் பண்ணுறோமோ அது அப்படியே நடக்கும். நல்லது நினைங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பேபி வந்து நீங்கள் பிளான் பண்ணுங்கள், நம்பிக்கையோட பிளான் பண்ணுங்கள். இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு பேபி கன்ஃபார்ம் ஆகிடும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதமே பேபி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.